இப்பொழுது நம்முடைய தலைவர் அவர்களுக்கு நினைவு பரிசும் இன்னொரு பரிசும் கொடுக்க இருக்கிறோம். அதை நம்முடைய செயலர் நீ சேர்த்துங்க.
சேர்ந்து நில்லுன்னு சொல்கிறாங்க.
அடுத்து வாழ்த்துரை வழங்கி மாணவர்களுக்கு பரிசு தொகையை வழங்க இருக்கிற விருதையும் வழங்க இருக்கிற பெருமானார் எங்கள் மதுரை கல்லூரி வாரியத்தினுடைய தலைவரும் கம்பன் கழகத்தின் தலைவருமான இந்த நினைவு பரிசினை அருட்செல்வர் அவர்களுக்கு திருமூலநாதன் வழங்குகிறார்.
அதுவும் கேடயமாக எடுத்துக்க, பேர் பார்த்துக்க, இதில் வச்சுக்க, இதில் வச்சுக்க. ஓ, நான் வரேன்.
வேண்டாம் வேண்டாம்.
இப்படி திருப்பி ஆ போலீஸ்
நம்முடைய கோபி சிங் ஐயா அவர்களுக்கு திருக்குறள் வழி சீலர் என்கிற விருதினை வழங்கி நினைவு பரிசு வழங்குகிறார் நம்முடைய பத்மஸ்ரீ ஐயா அவர்கள். நீங்க வைங்க. நினைவு பரிசு, நினை நினைவு பரிசு. மிக்க நன்றி. இப்பொழுது நம்முடைய தமிழ் பேரறிஞர் பத்மஸ்ரீ ஐயா அவர்கள் தங்களுடைய தலைமை உரையை வழங்குவார்.
இந்த ஒப்பித்தல் போட்டி நிகழ்ச்சியை நடத்துகின்ற இன்றைக்கு இந்த அரங்கில் பாராட்டு விழாவையும் சேர்த்து நடத்துகின்ற திருக்குறள் திருவிழாவை நடத்துகின்ற அறிஞர் பெருமக்களே, விழாவிற்கு தலைமை தாங்கி சிறப்பிக்க என்னை படுத்திருக்கிறாங்க. ஆனால் நியாயப்படி தலைமை தாங்கிறது வேறு ஆள் இதுக்கு தலைமை தாங்கணும், ஐயா தான் தலைமை தாங்கணும்.
அவர் தான் என்ன அறத்தோடு நிற்கிறார்ல.
ஆமாம், அவர் தான் அன்றைக்கி எல்லாத்துக்கும் தகுதி வாய்ந்தவர். அவங்க தான் பெரியவர் கோபி சிங் அவர்கள். இந்த அன்பு அழைப்பை ஏற்றுக்கொண்டு இங்கே வருகை தந்திருக்கின்ற எங்கள் வணக்கத்திற்கும் பாராட்டுக்கும் போற்றுதலுக்கும் உரிய ஐயா அறநெறி செம்மல், உள்ளபடியே கம்பனையும் திருக்குறளையும் தமிழ் இலக்கியத்தையும் மிகச் சிறப்பாக கற்றுக்கொண்டு அதன்படி வாழ வேண்டும் என்று முயன்று கொண்டு மற்றவர்களுக்கும் கற்பித்துக் கொண்டிருக்கின்ற வழிகாட்டி ஐயா அவர்கள். மதுரையில் அவர்கள் இருக்கிறார்கள் என்பது எங்களுக்கு பெருமை. உள்ளபடியே மதுரையில் கம்பன் கழகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு அனைத்து தகுதியும் உடைய ஒரு பெரியவர் ஐயா சீதாராமன், வணக்கத்துக்குரிய சீதாராமன் அவர்கள். அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறார்கள் என்பது மிக பெருமைக்குரிய ஒரு சாரியம். இந்த அன்பு அழைப்பிலே இங்கே வருகை தந்திருக்கின்ற தமிழும் தானுமாக வாழ்கின்ற ஐயா நாகை சிவம் அவர்கள் ஒருபுறம், எங்கள் அருமை தம்பி மாது அவர்கள் இன்னொரு பக்கம், மதுரையிலிருந்து வருகை தந்திருக்கின்ற எங்கள் புலவர் வேலாயுதனார் அவர்கள் இன்னொரு பக்கம், அறிஞர் பெருமக்கள் இத்தனை பேரும் அமர்ந்து இன்று காலை முழுவதும் இங்கே போட்டி நடந்திருக்கிறது. திருக்குறள் ஒப்பித்தல் போட்டி. இந்த போட்டியை முடித்த பிற்பாடு கலந்து கொண்ட பலரும் இந்த வெப்பத்தில் இங்கே இருக்க வேண்டாம், நமக்கு இது தோதுப்படாதுன்னு பலர் அப்போதையே புறப்பட்டு போயிட்டாங்க. ஆனால் அதையும் மீறி இருந்து பரிசு வாங்கி சிறப்பிக்க வேண்டும் என்று வந்து அமர்ந்திருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, எங்கள் வீட்டு பிள்ளைகளே, இவர்கள் எல்லாம் முறையாக நடத்துகின்ற இந்த அறக்கட்டளைக்குரிய அறிஞர் பெருமக்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை முதலிலே கூறிக்கொள்கிறேன். திருக்குறளை இந்த தம்பி சிவா நல்லா சொன்னார். ரொம்ப காலமாக அது பார்க்கப்படாமலே கடந்த ஒரு ஏடு, ரொம்ப காலமாக கடந்து போச்சு. சிலப்பதிகார ஆசிரியன் பேசுகிறான், அவனுக்கு பிறகு ரொம்ப அழுத்தம் திருத்தமாக எடுத்து பேசுகிற ஆளு கம்பன். அவன்தான் அதை எடைக்கு எடை எங்கெங்கெல்லாம் உள்ள புகுத்த முடியுமோ அங்கெல்லாம் திருக்குறளை புகுத்திய ஒரு பெரிய மேதை கம்பன் தான். தான் செய்த மிகப்பெரிய தொண்டு, அவன் செய்த தொண்டு தமிழை எளிமைப்படுத்தியது ஒன்று. வள்ளுவருக்கு பிறகு தமிழை எளிமைப்படுத்தி கொடுத்தவன் கம்பன் தான். அவனுக்கு பிறகு பாரதி, பாரதிதாசன் பெரிய பரம்பரை பின்னாடி வருது. இப்படி எளிமைப்படுத்தி கொடுக்கிறவன் திருக்குறளை எடுத்துக்கொண்டு வந்து நம்ம கையில் கொடுத்தான். அதுக்கும் பிறகு இது ரொம்ப நாள் பேசப்பட்ட கடந்து போச்சு. காரணம், இது இது ஒரு அறநூல். அறநூலை வந்து பொதுமக்களுக்கு அவன் இருக்கிற கஷ்டத்தை இதை யார் போய் பார்க்க போறான்? அவனுக்கு அது தேவையும் இல்லை. அவன் சோத்தை கண்டு ஆற்றை கண்டு ஆனால் அழகரை சேவிச்சானா அவனுக்கு என்ன தேவை பாவம்? அன்றாடம் சாப்பாட்டுக்கு பார்க்கணும். படிப்பும் அந்த காலத்தில் இல்லை. நம்ம விடுதலை பெற்ற போதே நம்ம ஊருக்குள்ளே படிச்சிருந்த ஆட்களுடைய எண்ணிக்கை நூற்றுக்கு பத்து பேர் இல்லை விடுதலை பெற்ற காலத்திலேயே. அப்போ படித்தவன் இதை படிக்க முடியும். அது ஏடு எழுதுறது என்பதெல்லாம் எளிதான காரியம் இல்லை. மர்டாக்குன்னு ஒரு அறிஞன் சொல்கிறான், ஏடு எழுதுறது என்பது எளிதான காரியம் அல்ல. எழுதுனது மட்டுமில்லை, அதை காப்பாற்றுறது இன்னும் பெரிய காரியம். நெடுநாள் வச்சிருக்கணும், அப்புறம் திருப்பி திருப்பி எழுதணும், எப்ப முடியும்? அதனால வசதி படித்தவர்கள் இருக்கிறவங்க வீட்டிலே இருந்தது. ஆனால் புலவர்களை தூக்கி பரனில் போட்டாங்க. அவங்களுக்கு சமயத்தை பற்றி பேசுவதற்கு சரியா இருந்துச்சு நேரம். இதை எடுத்து சொல்றதுக்கு உங்களுக்கு கிடைக்கல. ஆனால் எப்படியோ வெளிநாட்டிலிருந்து வந்தவன் இதை புறம் பார்த்துட்டான். ஆயிரத்தி எழுநூற்று முப்பதுல வீரமாமுனிவர் இந்த ஏடுகளை படித்து பார்த்துட்டு ஒரு இருநூற்றி எட்டு திருக்குறளுக்கு, இருநூத்தி எட்டு அல்லது இருநூத்தி ஆறு எனக்கு நினைவு சரியா, திருக்குறளுக்கு உரை எழுதுகிறாரு. அந்த உரையை படிக்கும் போதே ரொம்ப அவ்வளவு அவ்வளவு எளிமை. தொன்னூல் விளக்கத்தில் இதை பற்றி திருக்குறளை பற்றி சொல்றார். இப்படி ஒரு நூல் இருக்கு, அது எப்படி இருக்குன்னா, இருள் இரா இடத்து, எங்கு பார்த்தாலும் இருள் மண்டி கிடக்குது. அந்த இருட்டில் ஒரு விண்மீன் போல, ஒரு நட்சத்திரம் போல. அது மட்டும் இல்லை, பாலை நிலம், எரிக்கிற பாலை நிலம், அங்கே பூத்து கிடக்கிற ஒரு பதுமம் போல. அப்படி ஒரு நூல். இது யார் கொடுத்துருக்கிறான்னா, பெரிய பெரிய அறநூல்கள் எல்லாம் இங்கே இல்லை. அப்போ அவன் அமுரபி அப்படின்றவன் பாரசீகத்தில் முதல் முதல்ல அவன் தான் ஒரு கோடு கொடுக்குறான், ஒழுக்கத்துக்கான ஒரு கோடு, முதல் முதல்ல கொடுக்குற ஒரு கோடு. அது மட்டும் இல்லை, கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு ஆறு நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி ஏராளமான ஆட்கள், அது கிரேக்கத்திலையும் ரோம்லையும் ஏகப்பட்ட ஆட்கள் அவன் அவன் அறிவுரை எழுதுகிறான். நம்ம டெமோக்ரஸியை பற்றியெல்லாம் எழுதுகிறான் சாக்ரடீஸ், அவனுடைய சீடர்கள் எழுதுறாங்க. ஒரு சமூகம் எப்படி இருக்கணும்லாம் நினைக்கிறான், ஒரு அறத்தை பற்றி எப்படிலாம் சொல்றான். அது கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடி, ஏன் திருவள்ளுவர் பிறக்கிறதுக்கு முன்னாடி. நம்முடைய கணக்கு திருவள்ளுவர் கிமு முன்னூற்றி முப்பத்தி ஒண்ணுல, இப்போ இவன் அறநூறு. அப்புறம் அதுக்கு பிற்பாடு ஏகப்பட்ட சமயங்கள் பிறந்துச்சு. அந்த பக்கத்தில் ஜரதுஸ்டர் அப்படின்னு அவன் வந்து ஒரு ஒரு சமயத்தை கொண்டு வந்தார் பாரசீகம் பக்கத்தில். ஜெந்தவஸ்தா அப்படின்னு அவன் ஒரு நூல் வச்சுருந்தாங்க. அதை வச்சு ஒரு நூல் போட்டு அவன் ஒழுக்கம் இதை பற்றியெல்லாம் சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஒரு கோடு போட்டாங்க அவங்க. பலரும் பார்த்தாங்க. இந்த பக்கத்தில் சீனாவிலே ஆள் இருந்தான், கன்ஃபியூஷியஸு, லாவோட்ஸி அவங்கெல்லாம் இருந்தாங்க. அப்புறம் மிடில் ஈஸ்ட், நம்ம இந்தியாவில் வேத சமயம் தழைத்திருந்தது.
அதுக்கு நிறைய நூல்கள் மறந்துருந்துச்சு. அப்புறம் அதுக்கு அப்பால அதை எதிர்த்தும் அதை உள்வாங்கி கொண்டும், எதிர்த்துன்றதை விட உள்வாங்கி கொண்டு பௌத்தம் வந்தது, சமணம் வந்துச்சு. ஆனால் இதெல்லாம் அந்த பக்கத்தில் இருந்துச்சே தவிர தமிழ்நாட்டில் ஒன்றும் கிடையாது. இங்கே இந்த அறிவு நூல்கள் என்பது தேவை இல்லை, இதை பற்றிய சிந்தனையே இங்கே இல்லை. அதனால தான் என்ன சொல்றான்னா, இந்த சுருதிகள் இல்லாத இந்த படத்தில் இறைவனே தோற்றுவித்த ஒரு நூல் தான். திருக்குறள் வச்சு சொல்லும் போது தொன்னில் விளக்கத்தில் இப்படி எழுதுறாரு, இறைவனே தோற்றுவித்த நூல் யாரு? அந்த நூலை திரு கிறிஸ்தவர்களுக்கு எப்போதுமே எல்லா சமயத்தவருக்கும் அப்படிதான், தங்களுடைய நூலை விட அடுத்த நூலை வந்து அவங்க பாராட்ட மாட்டாங்க. கிறிஸ்தவர்களும் அப்படிப்பட்டவங்க தான், அடுத்த நூலை பாராட்ட மாட்டாங்க. ஆனால் திருக்குறள் அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. இது எல்லாருக்கும் சொல்லணுமே நினைக்கிறார் அவன் இவர் வீரமாமுனிவர். இப்போ இந்த திருச்சி மாவட்டத்தில் தான் அவர் இருந்த பகுதியில் அவர் என்ன செய்கிறார்னா, கோவிலுக்குள்ளே சொல்லிக் கொடுக்கக்கூடாது, அங்கே சேக்ரட் அவங்களுக்கு பைபிள் தான், அதை அதுக்கு மேலே வேற நூல் கொண்டு போகக்கூடாது. ஆனால் இவருக்கு தெரியுது இது ரொம்ப முக்கியமான நூல், இது சொல்லணும் அப்படின்னு. அன்னைக்கு கிறிஸ்தவர்களாக வந்தவங்களுக்கு பெரிய படிப்பாளிகள் கிடையாது, ரொம்ப பெரிய படிப்பாளிகள் இல்லை. அவங்க கட்டிக்கிறதுக்கு சரியான உடைகள் இல்லை என்று சொல்லி ஒரு பெரியவர் எழுதுகிறார். அந்த காலத்தில் முத முதல்ல இந்தியாவுக்குள்ள வந்த ஆள், ஒரு பைபிளை முதல் முதல்ல அவர் தான் மொழிபெயர்க்கிறார். அவர் எழுதுகிறார், கிறிஸ்தவனுக்கு அவங்கள புதைக்கிறதுக்கு சரியா ஆடை போட்டு புதைக்கிறதுக்கு வழி இல்லைன்றார். அவ்வளோ ஏழைகள். அப்போ அவன் எங்கே படிச்சிருக்க போறாங்க? படிக்காத அந்த மக்கள் மத்தியில் போய் திருக்குறளை சொல்லிக் கொடுக்கணும் அவர் நினைக்கிறார் வீரமாமுனிவர். ஏன்னா அவனுடைய மனசுல இந்த நூல் மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்கிடுச்சு. இது சொல்லப்பட வேண்டிய நூல், அறியப்பட வேண்டிய நூல், பின்பற்றப்பட வேண்டிய நூல் அப்படின்னு அவர் நினைக்கிறார். அதனால் அவர் என்ன செய்கிறார்னா, கோவில் ஒழுங்கு முடித்த உடனே அங்கே இருக்கிறவர்கிட்ட கெஞ்சினார், கொஞ்ச நேரம் இந்த கோவிலை விட்டு தனியாக ஒரு இடம் இருக்குது, அந்த தனி இடத்துல நீங்கள் எல்லாம் கூடுங்க, விருப்பப்படுகிறவர்கள் கூடுங்க, திருக்குறளை பேசுவோம் அப்படிங்கிறார். அப்படி திருக்குறளை சொல்லி அதுக்கு உரை எழுதியிருக்கிறார் அவர்.
அந்த உரை நூலையே ரொம்ப நாளாக வெளியே வராமல் இப்போ சென்னை பல்கலைக்கழகம் அதை வெளியிட்டிருக்கு அந்த உரை நூல். அவர் தான் முத முதல்ல திருக்குறளை எல்லாருக்கும் சொல்கிறார். தம்பி சொன்னாங்க, அச்சயத்தினது ஆயிரத்தி எண்ணூற்றி பனிரெண்டு. அச்சு வந்த பிற்பாடு தான் மக்கள் போய் சேருது. அப்படின்னா கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடி பிறந்த இந்த நூல் உங்ககிட்டையும் என்கிட்டையும் வந்து சேர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டுகள் ஆயிருக்கு. எவ்வளவு பிந்தி வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த நூலை அவர் அரவிந்த மகான், அரவிந்த மகாரிஷி இருக்காரு, அவர் படிச்சுட்டு அவர் சொல்றார், ஒரு எளிய சொல் வரிசை, நல்ல சொற்கட்டு, கருத்து வளம், எடுத்து சொல்லுகிற கம்பீரம், இவை அத்தனையும் உடைய ஒரு நூல் திருக்குறளை தவிர வேறு எந்த நூலும் இன்னும் வந்ததில்லை என்றார். அரவிந்தர் நல்ல படிப்பாளி இல்லையா? அவர் சொல்றார், இவ்வளவு தூரம் ஆழப்பட்டு இந்த அதில் நம்ம தெரிஞ்சுக்கிட வேண்டியது என்ன? நான் நம்ம பிள்ளைகளுக்கு உங்களுக்கு சொல்றதுக்கு பெருசாக ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை, ஒன்றே ஒன்று தான். ஒரு மேனாட்டு அறிஞன் இதை படித்து பார்த்துட்டு சொன்னால், நான் அறிந்த மட்டிலே ஒழுக்கத்தை வற்புறுத்துகிற ஒரு நூல் திருக்குறளை தவிர வேறு எதுவும் இல்லைடா. அதுக்கு என்ன சுருக்கமாக சொல்லணும்னா என்ன சொல்லலாம் அப்படின்னா, நமக்கு பல விஷயங்கள் வந்துங்க, நம்ம எல்லாம் ஏற்கனவே வாக்க வாழ்க்கைப்பட்டவர்கள். நம்ம எல்லாரும் ஒவ்வொருத்தருக்கு நம்ம அறியாமலேயே ஒன்றும் ஒரு ஜாதி வசப்பட்டிருப்போம் இல்லைங்களா? அதை சொல்லி கொடுத்து விட்டாங்க. அதுக்கு என்ன காரணம் ஏது காரணம் விசாரிச்சிருக்கோமா? விசாரிக்க மாட்டோம். ஒரு ஜாதி வசப்பட்டு போனோம். ரெண்டு, அப்போ அந்த ஜாதியிலேருந்து நம்மளால் மீற முடியலை. ஏன் சுற்று வச்சு அப்படி ஒரு வலைக்குள்ளே சிக்கிக்கிட்டான். அதனால தான் திரு மணிவாசக பெருமான் சொன்னார், சாதி குலம் பிறப்பு எனும் சுழிப்பட்டு தடுமாறும் ஏதமில்லை நாயே என்னாரு. நம்ம அப்படி சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே அதுக்குள்ள. அது மட்டும் இல்லை, நமக்கு மதம்னு ஒன்று இருக்குது, சமயம். மதம் பிடித்து அலைகிற மனிதர்களாக போனோம். இந்த ரெண்டு வசப்பட்டோம். அதுக்கும் அப்பால் நமக்கு என்ன இருக்குது? நாம் ஒரு மொழி வசப்பட்டிருக்கிறோம்.
அதை விட்டு கடந்து நம்மளால் போக முடியாது. அப்புறம் நிலவசப்பட்டு இருக்கிறோம். நம்ம எங்கே வாழுகிறோமோ அதுக்குள்ளே இருக்கிறோம். இதற்கு அப்பால நம்முடைய சிந்தனை போகுமானா போகாது. போகணும் போகணும், ஆய்வு செய்யணும். ஆனால் ஆய்வு செய்ய முடியாது. ஏன்னா நான் என்ன ஏறி பறந்தாலும் இந்த எல்லைகளை விட்டு போக முடியாது. அப்பால எனக்குன்னு ஒரு எல்லை இருக்குது, அந்த எல்லைக்குள்ளேயே நான் சிக்கி சீரழியணும், வேறு வழி கிடையாது. சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இப்போ நாங்கள் நான்லாம் சின்ன பிள்ளையிலேருந்து பைபிள் படிக்கலைன்னா எங்கள் அம்மா எங்கள் அம்மா படிக்காதவங்க. ஆனால் ஒவ்வொரு நாளும் அவங்களுக்கு பையனில் ஒரு ரெண்டு பக்கமாக அதை வாசித்து காட்டணும். வாசிக்கலைன்னா சோறு போட மாட்டாங்க. சோறுனா என்ன, கஞ்சினா அன்னைக்கு இருந்தது அதுதானே, அதுவே பெரிய பாடு. கஞ்சி ஊற்ற மாட்டாங்க. ஊற்ற மாட்டாங்கன்றது மட்டும் இல்லை, பக்கத்தில் எது கிடக்கோ அதை எடுத்து அடித்து அந்த மூலையில் போய் நில்றான்றாங்க. அவ்வளோ கண்டிப்பாக தான் இருந்தது. அவங்களுக்கு அதில் நம்பிக்கை. நாங்கள் பைபிள் தான் வாசித்தேன். வாசிக்க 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 அப்புறம் என்ன, நம்ம கோயிலுக்கு போனோம், அவங்க சொன்னது. அப்புறம் சொந்தக்காரங்க பூரா கிறிஸ்தவங்களாக இருக்காங்க, அவங்க சொல்கிறது. அப்போ அதுக்குள்ளேயே வசப்பட்டு போனோம். அதுக்கு அப்பால புறப்பட்டு போனோம்னா என் கூட இருக்கிற ஆட்கள் நண்பர்கள் வர்றாங்க பாருங்க, அவங்கெல்லாம் இந்துக்கள். அவங்க கோயிலுக்கு போகணும்னு சொன்னால் எங்கள் அம்மாட்ட பெர்மிஷன் வாங்கணும். ஏம்மா அந்த கோயிலுக்கு போகலாமாண்ணா? போகக்கூடாதுப்பா. அப்படின்னா என்ன அர்த்தம்? எங்கள் அம்மா அதுக்கு தெரிந்த அளவுக்கு சொல்லுது. அது சொன்னது உண்மையா? அது சொன்னது சத்தியமா? இல்லையே. ஆனாலும் எங்கள் அம்மாவுக்கு தெரியாமல் நான் கோயிலுக்கு போவேன். ஆனால் அங்கே போன உடனே எல்லார் கையிலையும் அவங்க திருநீர் கொடுப்பாங்க. இப்போ திருநீரை நான் வாங்குறதா வாங்காமல் விடுறதா? பல நாள் தள்ளி போயிடுவேன். மற்றவங்க வாங்கிட்டு இருக்கும்போது தள்ளி போயிடுவேன். பிறகு படிக்க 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 தேவாரம் திருவாசகம் எங்களுக்கு பாடமாக இருந்தது. இப்போ அதெல்லாம் படிக்க போக இவங்களெல்லாம் மோட்சத்துக்கு போகலைன்னா வேற யார் போக முடியும்? ஒரு கேள்வி வருது. எப்போது இப்படி நான் மனக்குள்ள ஒரு கேள்வியை எழுப்புகிறோமோ சிந்தனை வசப்படுகிறோமோ அப்போதுதான் நாம் புதியதை நோக்கி புறப்பட்டு போக முடியும். புதுசு புதுசாக நம்ம சிந்திக்கணும், கேட்கணும் இல்லையா? எங்கள் அம்மா சொன்னதை கேட்டிருக்கேன், எங்கள் போதகர் சொன்னதை கேட்டிருக்கிறேன், எங்கள் ஆசிரியர் சொன்னதை கேட்டிருக்கிறேன். அப்போது மாணிக்க வாசகர் சொன்னதை கேட்க வேண்டாமோ? வள்ளல் பெருமான் சொன்னதை கேட்க வேண்டாமோ? பாரதி சொன்னதை கேட்க வேண்டாமோ? அவங்கெல்லாம் தப்பாக சொல்லிவிட்டாங்களா? கேட்கணும்ல. அப்படின்னா எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு சொன்னார் இல்லையா? அதை கேட்டு சிந்திப்பதற்கான நிலை வரணும். திருக்குறளை நாம் தெரிந்து கொள்கிறோம், புரிந்து கொள்ளுகிறோம். அதற்கு அப்பாலே இன்னொன்று இருக்கு. திருக்குறளை கற்கனாரு, கசடர கற்கனாரு, அப்புறம் கடைசியா நிற்க. அப்படின்னா திருக்குறள் என்ன சொல்லுகிறதோ அது என்ன சொல்லுது? இப்போ பழையபடி முன்னாடி சொன்னார் இல்லையா, ஒழுக்கத்தை சொல்லுகிறதுன்னு. அது என்ன ஒழுக்கம் அப்படின்னா, ஒன்று தவறு என்று உன்னை மனம் இடித்து சொல்லும் இல்லையா? ஒரு தப்பு பண்ணிட்டோம்னா மனசு இடிக்குது. அது சொல்கிற போது கேட்டுக்கிடணும். எல்லாருக்கும் நான் நினைக்கிறேன், ஒருவேளை மற்றவங்களுக்கு சொல்லாத என்னமோ எனக்கு தெரியல, நம்ம தப்பு பண்ணிட்டா சொல்லுது நினைக்கல, ஏய் தப்புடா, நீ போகிற வழி தப்பு, மனசு சொல்லுதில்ல. அந்த மனம் இடிக்கிற போது மனத்துக்கண் மாசு இலன் ஆதல், வேற ஒன்றும் இல்லை. உன்னுடைய மனத்தளவில் நீ குற்றமற்றவனாக இருந்துக்க. அறம் அது கிறிஸ்தவ அறமா, வேத அறமா, பௌத்த அறமா, இஸ்லாமிய அறமா, சமண அறமா, சொராஷ்டிர அறமா, கன்ஃபியூஷியஸ் சொல்கிற அறமா, எந்த அறமாக இருந்தாலும் சரி, இவ்வளவுதான். நீ எந்த இடத்துல வைத்து நீ படி, எந்த நூலை படித்தாலும் சரி, அறம் என்பது இவ்வளவுதான். மனத்துக்கண் மாசிலன் ஆதல்.
அவ்வளோதான். பிறகு ஆகுல நீர பிற, மற்றதெல்லாம் வெளி வேஷம். பெருசாக நீ போய் நான் போய் சிலுவையை பெருசாக செஞ்சு என் கழுத்தில் போட்டுக்கிட்டு போதகரை பார்க்குற போதெல்லாம் அவரே பாவத்தில் எப்படா ஏறுவோம்னு நிற்கிறார். அவர்கிட்ட போய் நான் கும்பிட்டு கும்பிட்டுட்டு எனக்காக வேண்டிங்க எனக்காக வேண்டிங்க அப்படின்றத விட உன்னுடைய மனசு என்ன சொல்லுதோ அதில் நீ சுத்தமுள்ளவனாக இருந்துக்க, அதிலேயே நீ யோசிச்சுக்க. யாதனின் யாதனின் நீங்கியான், எது எதிலிருந்து நீ விட்டு விலகிறாய், விட்டு விடுதலையாகி இருப்பாய் இந்த சிட்டுக்குருவியை போலே. எதிலிருந்தெல்லாம் எதிலிருந்து விடுபடணுமோ அதிலிருந்து விடுபடு. இந்த தொண்டு நிலையை தூ என்று தள்ளு. ரொம்ப தெளிவாக எளிதாக சொல்ற திருக்குறள். அதனால் எங்கள் பிள்ளைகளுக்கு பெரியவங்க ஒரு அறக்கட்டளை நிறுவியிருக்காங்க. அந்த அறக்கட்டளை மூலமாக இன்னைக்கு எத்தனை பேர் கற்றுக்கிட்டாங்கய்யா, கலந்துக்கிட்டாங்கய்யா?
எழுபத்தி ரெண்டு பேர்.
எழுபத்தி ரெண்டா? எழுபத்தி ரெண்டு பிள்ளைகள் வெவ்வேறு இடங்கள்லேருந்து வந்திருக்காங்க. வந்து இங்கே கற்று கலந்துருக்கிறாங்க. முற்றோதல், அதனால் ஒரு திட்டம் வந்த ஒரு முற்றோதல் ஒன்று போட்டிருக்காங்க. வழிகாட்டியாகவும் இருக்குது. தெரிந்து கொண்டு இந்த பிள்ளைகள் கற்று இங்கே ஒப்பித்து இது உங்களுடைய நினைவை பயிர் புதுப்பிப்பதற்கு, உங்களுடைய அறிவை வளர்ப்பதற்கு, அதற்கு மேல் உங்களை திருக்குறள் வழி நடக்கிறவர்களாக மாற்றுவதற்கு நாளைக்கு இது உங்களுடைய மனத்தளவில் பயிற்சி கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு பயிற்சியை உருவாக்குவதற்காக அருமையாக பெரியவங்க ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. அவருடைய திருவடி தாமர்களை நான் வணங்கிக் கொள்கிறேன். அந்த வழியிலே நிற்கிறவர் என்று சொல்லி ஐயா விசிங்க அவங்கள பாருங்க, வடி எளிமையாக இருக்கார். அவங்கள பார்க்குற போது எனக்கு தேவநேய பாவாணர், தேவநேய பாவாணரை பார்க்குற போது தெரியுதாயா? ஏன்னா அவங்களோட நான் ஒரு ரெண்டு கூட்டம் பேசியிருக்கேன் பெரியவங்களோட. இதே மாதிரி தான் அவங்க இருந்தாங்க. ஆ பாவாணர் அது மாதிரி இருக்காங்க. அவ்வளவு எளிமையாக அவர்கள் இருப்பதும், இந்த தகுதியை பெறுவதற்கு அவருக்கு எல்லா தகுதிகளும் இருந்து அவரை தெரிவு செய்து இவங்க அவருக்கு இது கொடுக்கறதுல என்னன்னா, இவரை போல நாமும் வர வேண்டும் என்று பலரும் நினைக்கக்கூடும். இப்படி நினைப்பதற்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. கொடுத்த அவர்களுக்கும் எங்கள் ஐயா அவர் அவர் உள்ளபடியே சொல்லக்கூடாத வச்சு அவர் வார்த்தையும் வாழ்க்கையும் ஒன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதர். என்ன செய்யணுமோ எப்படி செய்யணுமோ அப்படி அருமையான செயல் வீரராக இருக்கிற அவங்க அவர்கள் இருக்கிற இந்த மேடையில் ஐயாவை பாராட்டியதும் அதை இருந்து கேட்டவங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் கூறி, திருக்குறளை நாம் தெரிந்து கொள்ளுவோம், அதை விட அதை புரிந்து கொள்ளுவோம். முடிந்த மட்டில் நாம் திருவள்ளுவர் வழி நடக்க முயலுவோம். ஒரு திருவள்ளுவர் வள்ளுவர் கோட்டம் என்பதை ஒவ்வொரு கிராமங்களிலும் உருவாக்குவோம், சிற்றூர்களில். அந்த வள்ளுவர் கோட்டத்திலே எல்லா அறநூல்களையும் வைத்து அவற்றை பற்றி பேசுகிற காலத்தை நாம் உருவாக்க வேண்டும். மணிமேகலையிலே ஒட்டிய சமயத்து உருபொருள்வாதிகள் பட்டி மண்டபத்து பாங்கறிந்து ஏறும் என்று சொன்னபடி எல்லா சமயங்களும் வந்து தங்கள் தங்கள் செய்திகளை மக்களுக்கு சொல்லணும். சமயவாதிகள் முதலில் ஒற்றுமையாக இருக்க பழகிக் கொள்ள வேண்டும். என்றால் சமயங்கள் ஒற்றுமையாக இருக்கின்றன, சமயவாதிகள் தான் ஒற்றுமையாக இல்லை. அது மணிமேகலை காலத்திலிருந்து அப்படித்தான் இருக்கிறது. அதை மாற்றுவதற்கு நாம் அனைவரும் முயற்சி செய்ய நான் நம்புகிற மீனாட்சி இறையருள் நமக்கு துணை செய்ய வேண்டும் என்று கூறி வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.